நெட்டமாரி, ஏ நெட்டமாரி, நெட்டமாரி.
ஏத்தே, என்ன தேய்?
மீனை வித்துட்டு அதுக்குள்ள வீட்டுக்கு வந்துட்டியாக்கா?
ஏத்தே, எப்பயோ மீனை வித்துட்டு வீட்டுக்கு வந்து மீன் குழம்பே வச்சுட்டேன் தேய்.
என்னது, மீனை வித்துட்டு வந்து மீன் குழம்பு வச்சிட்டியா? அவ்வளவு சீக்கிரமாவா எல்லா மீனையும் வித்துட்ட?
ஆமா தேய்.
அப்ப திரும்ப கடைக்கு வந்து இன்னொரு கூட மீன் வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல. நான் இவ்வளவு நேரம் அதை கடந்து வித்துட்டு வந்திருக்கேன்.
ஏத்தே, நீங்க என்கிட்ட சொல்லிருக்கலாம்ல, வித்துட்டுனா உடனே வாணி. நீங்க எதுவுமே சொல்லல, அதனால இங்கே இருந்துட்டே தேய். சின்ன பொண்ணு மீன் குழம்பு கேட்டாளா, அதனால அவளுக்காக மீன் பொரிச்சு மீன் குழம்புலாம் வச்சு கொடுத்துருக்கேன் தேய். நீங்களும் சாப்பிட்டு பாருங்க, சூப்பரா இருக்கும்.
அப்படியே எத்தனை மீன் மிச்சம் கிடந்து எடுத்துட்டு வந்து கறி வச்சா?
ஏத்தே, அது வந்து ரெண்டே ரெண்டு மீன் தேய். நீங்க இனி குழம்பு வைக்கவே சொல்லவே இல்லையா? அந்த மீனையும் நான் எங்க மைண்டே கொடுத்து குழம்பு வைக்க சொல்லிடலாம்னு நினைச்சேன். ஆனா எங்க மைனி தான் நீ ரெண்டு மீன் எடுத்துட்டு போய் குழம்பு வை அப்படின்னு சொன்னாவ. அதான் நான் எடுத்துட்டு வந்து குழம்பு வச்சேன் தேய். நல்லா இருக்கு, சாப்பிட்டு பாருங்க.
சரிம்மா, பிறவு சாப்பிடுவோம். முதல்ல மீன் வித்த பணத்தை எடுத்துட்டு வா. எண்ணி எடுத்து வச்சுட்டேன்னா நாளைக்கு வியாபாரத்துக்கு கொண்டு போறதுக்கு நல்லா இருக்கும்ல. உனக்கு லாபத்துல பங்கு தந்துருவேன். போம்மா, போய் எடுத்துட்டு வா.
ஏத்தே, எதுக்கு தே கேக்குறிய? நானே வச்சுக்கிட்டேனே.
என்னது, நீயே வச்சுக்கிறியா? அவ்வளத்தையும் நீயே வச்சுக்கிட்டா நாளைக்கு மீன் வாங்குறதுக்கு நான் என்னத்தை எடுத்துட்டு போவேன்? போ, போய் எடுத்துட்டு வா.
சரி தே, எடுத்துட்டு வாரேன். எதுக்கு தான் இவ்வளவு கோவப்படியாவளோ தெரியலையே. அந்த ரூபாய் என்கிட்ட இருந்தாச்சுன்னா அடுத்த மாசத்துக்கு சீட்டு பணமே கட்டிடுவேன். இதுக்கு மேல வேலைக்கு போண்டான்னு நினைச்சிட்டு இருந்தேன். அதுக்கு அடுத்த மாசம் போனா மட்டும் போதும்னு நினைச்சேன். இப்படி கேட்டுக்கிட்டு இருக்காவல, கண்டிஷன் எல்லாம் கேட்கவே. சரி, எடுத்துட்டு வந்து கொடுத்துருவோம், நம்மளுக்கு வர லாபத்தை வாங்கிடுவோம்.
ரூபாய பார்த்த உடனே பதுக்கணும்னு தான் தோணுது. ஏன்ட்ட எடுத்துட்டு வராளா? சீக்கிரம் எடுத்துட்டு வா.
அந்த வாரேன். ஏத்தே, இந்தாங்க தே ரூபா.
ஆ, குடுமா. என்னது இது? பாதி ரூபா தான் இருக்கு, மீதி ரூபாய் எங்க?
என்னது பாதி ரூபா மீதி ரூபாயா? மொத்த ரூபாய் இவ்வளவுதான் தே. நான் வியாபாரம் பண்ண எல்லா ரூபாயும் உங்ககிட்ட தான் கொண்டு தந்திருக்கேன். எண்ணி பாருங்க தே, உங்களுக்கு தெரியும்.
எண்ணி பார்த்தாச்சு, பாதி தான் இருக்கு. மீதி எங்க? எடுத்து ஒளிச்சு வச்சுக்கிட்டியோ?
என்னது ஒளிச்சு வச்சுக்கிட்டேனா? ஏத்தே, நீங்க தந்த மீனை வித்த ரூபா மொத்தமா இதுலதான் இருக்கு தே.
இதுலதான் இருக்கா? மொத்த மீனை வித்திருந்தா இப்ப 10,000 கைக்கு வந்திருக்கணும். இதுல பாதி தான் இருக்கு, மீதி எங்க? அவ்வளவு மீனை பாதி அள்ளி தூர எறிஞ்சிட்டியோ? இல்ல ரூபாய தூர எறிஞ்சிட்டியா?
ஏத்தே, ரூபாய் யாராவது தூர எறிவாங்களா? ஒத்த ரூபா கூட எடுக்காம மொத்த ரூபாய் உங்ககிட்ட கொண்டு தந்திருக்கேன் தே. நல்லா எண்ணி பாருங்க.
நல்லா எண்ணியாச்சு, பாதி ரூபா தான் இருக்கு, மீதி ரூபாய் எங்க?
தெரியாது தே, இவ்வளவுதான் வந்துச்சு.
நான் இவ்வளவு நாளா மீன் வியாபாரம் பண்ணியே எனக்கு தெரியாதோ எவ்வளவு மீன் வித்தா எவ்வளவு ரூபாய் வரும்னு? நான் கூட 10,000க்கு மேல வியாபாரம் பண்ணிருப்பா, மிச்ச ரூபாய் உனக்கு தரலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன். நீ என்னடான்னா பாதி ரூபாயை தான் கொண்டு வந்து கையில தந்திருக்க, மீதி ரூபாயை கேட்டா தெரியலங்க. ஒழுங்கா போய் ஒளிச்சு வச்ச ரூபாயை எடுத்துட்டு வந்துரு.
ஏத்தே ஒளிச்செல்லாம் வைக்கல தே, இவ்வளவுதான் மொத்த ரூபாயும். சும்மா சுவாதிக்காம பங்க பிரிங்க தேய்.
ஆமா பிரிப்பாவ, இங்கே நஷ்டமாய் போயிருக்கு. இதுல பங்கு வேற உனக்கு. எம்மா என்னாச்சுமா? மைனி எதுக்கு பிடிச்சு ஏசிக்கிட்டு இருக்கா? சீல்பா, ஒரு வேலை இல்ல, எனக்கு ஏதாவது வேலை தாங்க அப்படின்னு கேட்டா. நான் தான் நம்ம கிட்டே தொழில் இருக்கே, தெரு தெருவா போய் மீனை வித்துட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டேன். நான் கொடுத்து விட்ட மீனுக்கு 10,000க்கு மேல இங்க காசு வந்திருக்கணும். இப்ப என் கையில வெறும் 5,000 தான் இருக்கு. பாதி ரூபாய தர மாட்டேங்க. என்ன பண்ணி தொலைச்சானே தெரியல. எம்மா மைனி 1+1 ஆஃபர்ல வித்துட்டாவ. அது என்ன 1+1? அது ஒரு மீன் வாங்கினா இன்னொரு மீன் இலவசம். என்னது இலவசமா வித்துட்டாளா? பேதி எடுப்பவ நீ, வியாபாரம் பண்ண சொன்னா நீ இலவசமா எல்லாருக்கும் மீன் கொடுத்துட்டு வந்த.
ஏத்தே நான் இலவசமாலாம் கொடுக்கல தே, நீங்க சொன்ன மாதிரி 100 ரூபாய்க்கு தான் கொடுத்தேன். ஆனா கூட ஒரு மீன் கொடுத்தேன் தேய்.
அதான் எதுக்கு கோமரி, நான் உன்கிட்ட என்ன சொன்னேன்? ஒரு மீன் 100 ரூபாய் வில்லுன்னு தானே சொன்னேன்.
நீங்க மட்டும் கடையில மீன் விற்கும்போது கூட ஒரு மீன் போடுன்னு சொன்னா எல்லாருக்கும் போடுறீங்களா தேய்? நான் அதான் கேட்காமலே ஒரு மீன் நான் இலவசமா தாரேன்னு சொல்லி கொடுத்துட்டேன்.
அது சின்னதா இருக்க மீனுல ஏதாவது ஒண்ணு போட்டு விடுவேன். கழிஞ்சது பிஞ்சு போனது நஞ்சு போனது இருந்தாலும் எடுத்து போடுவேன். இப்படி இவ்வளவு பெரிய மீன்ல இலவசமா ஒரு மீனை தூக்கி கொடுப்பா போல. யார் வீட்டுல எல்லாம் வித்தா? போய் ரூபாய் வாங்கிட்டு வா.
ஏத்தே மீன் கொடுத்த வீட்டெல்லாம் கடன் தரமாட்டேன்னு சொல்லி ரூபாய் வாங்கிட்டேன் தேய். இதுக்கு மேல என்ன தடவை ரூபாய் தாங்கன்னு எப்படி கேட்டு வாங்க முடியும்? என்ன மீன் கொண்டு போனா வேணா இலவசம் கொடுக்காம வித்துறியேன் தேய்.
ஆமா, இனி உனக்கு மீன் நல்லா தருவேன். நெட்டமாடு நெட்டமாடு வளர்ந்திருக்கே தவிர உனக்கு அறிவு இருக்கா? அவ்வளவு பெரிய மீனை 100 ரூபாய்க்கு கொடுக்கறதே பெரிய விஷயம். ஒரு மீனே 1 கிலோ இருக்கும். அவ்வளவு பெரிய மீனுக்கு இன்னொரு மீன் இலவசமா கொடுத்திருக்கியே, உனக்கு அறிவு இருக்கா?
ஏத்தே நானும் எல்லா தெருவிலுமே மீன் மீன் கத்தி கத்தி கூவி பார்த்தேன். ஒருத்தர் கூட மீன் வேணும்னு வெளியே வரவே இல்லை தேய். வந்து சோகமா வீட்டு முன்னாடி நின்னா சின்ன பொண்ணு தான் எனக்கு ஐடியா கொடுத்தா. ஏம்மா 1+1 ஆஃபர்ல வித்துரு மீன் வித்துருன்னு சொன்னான். அதான் தே ஒண்ணு வாங்கினா ஒண்ணு இலவசம்னு சொன்னேன். அவ்வளவு பேரும் அள்ளிட்டு போயிட்டாவே.
எல்லாமே என்ன செய்வாவ? முட்டா கழுத மீன் வியாபாரத்துக்கு வந்திருக்கு, இப்ப வாங்கினாதான் உண்டுன்னு அவ்வளவு பேரும் வாங்கியிருக்காள்வே. முட்டா பையன் கூட இந்த மாதிரி வியாபாரம் பண்ண மாட்டான். ஆனா நீ முட்டாளே முட்டா, சரியான வடிகட்டன முட்டாளா இருந்திருக்க. உன்னால இப்ப எனக்கு 5000 ரூபாய் நஷ்டமா போச்சு. ஒழுங்கு மரியாதையா சம்பாரிச்சு எனக்கு இந்த 5000 கடனை அடைக்க. இல்லன்னு வச்சுக்க சும்மா விட மாட்டேன்.
என்னது, நான் மீன் வியாபாரம் பண்ணக்கு உங்களுக்கு 5000 ரூபாய் கடன் தரணுமா?
ஆமா, நஷ்டத்துக்கு தானே வியாபாரம் பண்ணிட்டு வந்திருக்க கோமரி. 5000 ரூபாய் எனக்கு நீ தான் எப்படியாவது தரணும். முதல்ல இருந்தே எனக்கு நஷ்டமாயிட்டு, லாபமும் கிடைக்கல. முதல்ல 5000 போச்சு. ஒழுங்கா எங்கேயாவது வேலைக்கு போய் எனக்கு 5000 தரதுக்கு பாரு. இவ எங்க வேலைக்கு போவாவ? வீடு வீடுக்கு போய் கதை விடுறதுக்கே நேரம் சரியா போயிரும்மா.
ஆமா, நீ மட்டும் என்ன கலெக்டர் வேலையை பார்த்தா என்ன சொல்லியா? புருஷன் ரூபா கேட்டா நீ இங்க வந்து படுத்துக்கிட்டியா? உழைச்சி சாப்பிட வேண்டியதானே. நானாவது உழைக்கணும் தான் மீன் வியாபாரத்துக்கு போனேன். நீ எதுக்குமே பிரயோஜனம் இல்லாம இங்க வந்து சும்மா உட்காந்து கிடக்கா. உனக்கு சேர்த்து இப்ப நான் தான் அவிச்சு போட வேண்டியிருக்கு. எதுக்கு இங்க வந்திருக்கா? போயா.
ஏய் கோமரி, ஏன் பிள்ளை எதுக்கு அப்படி பேசியா? புருஷன் ரூபா கேட்டா இங்கதான் வருவா. ஏன்னா இது அவளுக்கு தாய் வீடு. பெத்தவிய நாங்க குத்துக்கல் மாதிரி இருக்கும்போதே நீ இவ்வளவு இந்த பேச்சு பேசியா? நாங்க இல்லன்னா என் மவள என்ன பேச்சு பேசுவ நீ?
எனக்கு பெத்தவியே இல்லைன்னு தானே நீங்க இந்த பேச்சு பேசுறிய. என் புருஷன் உழைச்சு தந்துட்டு தான் இருக்காரு, என்கிட்ட 5000 ரூபாய் கடன் தான் கேக்குறிய. நான் என்னமோ இந்த வீட்டுல கடங்காரி மாதிரி உட்கார்ந்துருக்க வேண்டியிருக்கு. உங்க முகம் மட்டும் உங்க உழைக்கிற ரூபாயெல்லாம் வாங்கிட்டு போயிரியா. நான் முதல் நாள் வியாபாரம் தானேன்னு ஒரு மீன் எக்ஸ்ட்ரா கொடுத்தேன். இதுக்கு இப்ப 5000 ரூபாய் என்னைய கடங்காரி ஆக்கி விட்டியா, நான் என்ன பண்றது? நாளைக்கு மீன் தாங்க, நான் கரெக்டா வித்துட்டு வந்து தாரேன்.
மீனு தரதா? இதுக்கு மேல நீ மீன் கடை பக்கமே வந்துடாத சொல்லிட்டேன். வந்தா என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது. மீன் வேணுமா? மீன் ஒழுங்கா ஒரு தடவை கூரோட விக்க தெரியல. இதுல மறுபடியும் மறுபடியும் கொடுத்து கொடுத்து நான் நஷ்டப்படுறதுக்கா? இங்க பாரு கோமரி, 5000-த்தோட வா. ஒரு வாரம் தான் டைம். 5000 தரையில பொட்டு படுக்கையெல்லாம் கட்டிக்கிட்டு உங்க அண்ணன் வீட்டுக்கு போயிரு சொல்லிட்டேன்.
எங்க அண்ணன் வீட்டுக்கு தானே, நான் இப்பயே போய் ஜாலியா உட்காந்துடுவேன்.
ஆமா, உன் மைனிகாரி உன்னைய வச்சு அப்படியே சோறு போட்டுருவா.
ஏன் போட மாட்டாவே? அதெல்லாம் போடுவாவே. எங்க அம்மா சாகும்போது வாக்குறுதி வாங்கிட்டு தான் செத்துருக்கா.
இங்க பார், வாய் ரொம்ப பேசாத. ஒரு வாரத்துல 5000 ரூபாய் வரணும். இல்ல என் மவனை டைவர்ஸ் பண்ண சொல்லிடுவேன்.
என்னது 5000க்கு டைவர்ஸா?
ஆமா, நான் சொன்னதுதான் நடக்கும். போ, 5000-த்தோட வா.
அட கிழவி, 5000 ரூபாய் தரணும் ஒரு வாரத்துல இருந்து போகுது. நான் 5000 ரூபாய்க்கு எங்க போறது? என் புருஷன் உழைக்கதே இதுதான் வாங்கிக்கிறது. அவர் சட்டை பாக்கெட்ட போய் தடவி பார்த்தா ஒண்ணுமே இல்ல. நானே அதனாலதான் சீட்டு பணம் கட்டக்கு உழைக்கணும்னு நான் அலைஞ்சிட்டு இருக்கேன். அதுக்கு 5000 ரூபாய் நான் உழைக்கிறதே பெரும்பாடு. இதுல இதுக்கு வேற 5000 ரூபாய் கொடுக்கணுமாம்ல? நல்லா கொடுப்பே வாங்கும். முதல்ல இந்த விஷயத்த மைனிட்ட போய் சொல்லணும். ஆவிய வந்து சத்தமிட்டாதான் இது வாய மூடிட்டு இருக்கும். என்ன என்ன இங்க வாங்கண்ணே.
என்னது என்னண்ணா, உங்க அண்ணன் வேலைக்கு போய்ப்பான்னு உனக்கு தெரியாதோ? என்ன பிரச்சனை? எதுக்கு இப்ப கண்ணீர் வச்சிட்டு வந்து நிக்கா?
மைனி என்னைய தூக்கிக்கிடுங்க.
என்னது தூக்கிக்கிடணுமா? சே, என்ன பழக்கம் இதெல்லாம்? நீ என்ன சின்ன பிள்ளையா? தூக்கி இடுப்புல வச்சு சுமந்துட்டு நிக்கேக்கு. உன்னைய தூக்குனா நான் கீழே விழுந்துருவேன்.
எங்க அண்ணன் எங்க அக்கால என்னைய தூக்கி வச்சுக்கிட்டோ தெரியுமா?
வளர்ந்த மாடு வளர்ந்த மாடு, அறிவு இருக்கா உனக்கு? நீ இருக்க உயரத்துக்கு அங்க உன்னை தூக்கணும் பல்க. அவியில உன்னைய விட குட்டையா இருக்காவ. பேதி எடுக்க எதுக்கு உனக்கு?
மீனே ஒன்னே மாதிரி ஒண்ணு பெத்து வச்சிருக்கா, அதை தூக்கி வைக்கவே பெரிய பாடு. இதுல ஒன்னே தூக்கி வச்சுட்டு தெரியும் போல.
மைனி எனக்கு மனசு வருத்தமா இருக்கு மைனி.
ஏன் வச்ச மீன் குழம்புல உனக்கு கிடைக்கலையோ? நான் வேணா சுத்தால குழம்பு தரட்டுமா?
குழம்புலாம் வேண்டாம் மைனி, ஒரு 5000 தாங்க.
என்னது 5000மா? நான் எதுக்கு தரணும்?
மைனி அது வந்து நான் மீன் வியாபாரத்தை இன்னைக்கு தொடங்கினேன்ல.
அடச்சை, எழுப்பி உட்காந்து சொல்லு.
ஆ சரி மைனி, உங்க உயரத்துக்கு இல்லைன்னா உங்களுக்கு தெரியாதுல்ல, நான் கீழே உட்காரியே. நான் இன்னைக்கு முதல் நாள் வியாபாரத்துக்கு பண்ணல மைனி.
ஆமா, அதுவே அதிசயம் தான்.
ஆமா மைனி, அதுல 5000 ரூபாய் நஷ்டமாயி போச்சே என் மாமியார் சொல்லுது. அதனால 5000 ரூபாய் உங்க அண்ணன் வீட்டுல போய் வாங்கிட்டு வா, இல்லைன்னா என் மகன் உன்னைய டைவர்ஸ் பண்ணிடுவான்னு சொல்லுது மைனி.
என்னது 5000 ரூபாய் கொடுக்கல டைவர்ஸா?
ஆமா மைனி, அப்படிதான் சொல்லியாவ.
உன் மாமியார் எங்க இருக்கு? எனக்கு பிச்சு எறிஞ்சு முடியே.
அது வீட்டுலதான் இருக்கு மைனி. இப்படி சொல்லுது மைனி, வியாபாரத்தை நஷ்டம் பண்ணிட்டா அப்படின்னு சொல்லுது.
நீ எதுக்கு 5000 நஷ்டத்துக்கு வியாபாரம் பண்ண?
அது வந்து மைனி, அவிய ஒரு மீனை 100 ரூபாய்க்கு விற்க சொன்னாப்ல. நான் முதல் நாள் வியாபாரம் பண்ணேன்னா யாருமே என் சத்தத்தை கேட்டு வெளியே வரல மைனி. அதனால என் மவ சொன்னா 1+1 ஆஃபர்ல வித்துருமான்னு சொன்னான். நானும் அதே மாதிரி ஒண்ணு வாங்கினா ஒண்ணு இலவசம் சொல்லி வித்துட்டேன் மைனி.
அட பேதிருப்பா, அவ்வளவு பெரிய மீனை ஒண்ணுக்கு ஒண்ணு இலவசமா கொடுத்தியா?
ஆமா மைனி, உங்களுக்கு தானே தந்தேன். நல்லா வாங்கி தின்னுவிட்டு இப்ப மட்டும் நல்லா அதிர்ச்சியா கேள்வி கேக்குறிய.
சை, ஏன்டா அப்படி சொன்னியா? 100 ரூபாய்க்கு 2 மீனை தூக்கிட்டு போனா ரூபா தந்து தானே வாங்கின பேதி இருப்பா.
அது வந்து 2 மீன் 200 ரூபாய்க்கு கொடுக்கணுமா, நான் 100 ரூபாய்க்கு வித்துவிட்டேன். அதான் பாதிக்கு பாதி நஷ்டமாயி போச்சா. இப்ப 5000 ரூபாய் வீடு கொடுத்தாகணும். ஒரு 5000 ரூபாய் தாங்க மைனி, இல்லைன்னா அந்த வீட்டுல நான் வாழ முடியாது.
ஆமா, நீ பண்ற சேட்டைக்கெல்லாம் நான் போய் ரூபா கொடுக்கணும். நான் என்ன கோடீஸ்வரியாவா இருக்கேன்? உன் கடன் எல்லாம் கட்டிட்டு உட்கார்ந்து இருக்கு. ஒழுங்கா உன் மாமியார் சொல்லி தந்த மாதிரி நீ வியாபாரத்தை பண்ணி வித்துருக்கணும். அதுக்கு இல்லாம உன் இஷ்டத்துக்கு ஒண்ணு பண்ணி வச்சிருக்கா.
மைனி அது வந்து நான் வீட்டை ஏதாவது வேலை இருந்தா சொல்லுங்கன்னு தான் கேட்டேன். அவியதான் என்னைய போய் மீனை கொண்டு வித்துட்டு வா வித்துட்டு வான்னு அனுப்பி விட்டாவ மைனி. லாபமா நஷ்டமா அவிதானே ஆக்கணும். அதுவும் முதல் நாள் வியாபாரம். என்னைய போய் நீ ரூபாய் வாங்கிட்டு வானா நான் எங்க போவேன்? உங்களை தவிர எனக்கு யாரு தெரியும்?
ஆமா, பழக்க உடனே எல்லாரையும் தெரியும். கடன் வாங்கணும் ரூபா வேணும்னா மட்டும் தான் என்ன தெரியும்.
மைனி அப்படிலாம் பேசாதுங்க மைனி. எங்க அம்மையை நினைச்சு பாருங்க மைனி.
இங்க பார், உங்க அம்மையை மட்டும் எனக்கு ஞாபகப்படுத்தாத. என் மாமியார் மங்கம்மா பண்ண வேலையால் தான் உன்னைய கட்டிட்டு கிடந்து அழுதுட்டு கிடக்கேன்.
என்னைய நீங்க கட்டலையோ புருஷன் கட்டினாரு, இப்ப டைவர்ஸ் பண்ண போறாரு.
இந்த விளக்கு இப்ப ரொம்ப அவசியம். உன்னைய கட்டி அழுதுகிட்டு இருக்கேனே, பக்கத்திலே இருந்துட்டு என் உயிரை வாங்கியா. அழுவாத நீசமடைவா. நாடு வீட்டுல வந்து உட்காந்துட்டு அழுவ.
மைனி அந்த சிலுப்பாக்கு மட்டும் எங்க அத்தை 2 லட்சம் ரூபாய் பரட்டி கொடுக்க போறாவ. நான் மருமவா, எனக்கு ஏதாவது பண்ணியாவல பாருங்க. ஒரு சீட்டு கூட என் பேர்ல கட்ட மாட்டேங்காவ. 5000 ரூபாய் நஷ்டமாயிட்டா அதை இப்பவே தாண்டி தலைகீழ நிக்காவ. ஏனி எதுக்காக கல்யாணம் பண்ணி கொடுத்திய மைனி?
இங்கே வச்சிருந்தா என் உயிரை வாங்கி கொண்டு விடான்னு அங்க கட்டி கொடுத்தேன்.
அங்க அந்த கிழவி என் உயிரை வாங்குது மைனி. இன்னைக்கு நான் அதுக்கு சொல்லாமலே மீன் குழம்புலாம் வச்சு கொடுத்தேன் தெரியுமா?
நான் சொன்னதுனால வச்சு கொடுத்தா.
ஏதோ ஒண்ணு வச்சு கொடுத்தேன்ல.
அந்த அளவுக்கு நான் இப்ப சமைக்க ஆரம்பிச்சிட்டேன் மைனி. உங்க பேரை காப்பாத்துறதுக்கு தான் நான் இவ்வளவு வேலை பார்த்துட்டு கிடக்கேன். நான் செல்லமா வளர்ந்த பிள்ளை, என்னை பத்தி உங்களுக்கு தெரியும்ல. எங்க அம்மா என்னை ஒத்த வேலை பாருன்னு சொன்னது கிடையாது.
உங்க அம்மா செல்லமா வளர்த்தா வளர்த்தா என் தலையில மிளகா அரைச்சிட்டு இருந்தா. கெட்டி கொடுத்தாலும் தொல்லை நீங்கன்னு பார்த்தா இப்பயும் வந்து என்னதான் தொல்லை பண்ணிக்கிட்டு கிடக்கா.
மைனி என்னை தொல்லைன்னு சொல்லாங்க மைனி, உங்க பிள்ளைன்னு சொல்லுங்க.
நீ மட்டும் எனக்கு பிள்ளையா இருந்திருந்தான்னு வச்சுக்கியேன், விஷத்தை ஊத்தியே கொன்றுப்பேன்.
சரோஜா, எதுக்கு அவள அப்படி பேசிக்கிட்டு இருக்கா? என்ன பிரச்சனை? எம்மா நெட்ட மாதிரி, என்னம்மா குழம்பு வாங்க வந்திருக்கிய, தர மாட்டேங்களோ?
அது வந்து தே ஒரு 5000 ரூபாய் கடன் கேட்டு வந்தேன். எங்க மைனி தர மாட்டேங்க தே.
5000-மா? அவட்ட இருக்காதா இருக்கும்மா. இப்பதான் இருந்த பணத்தெல்லாம் அவனுக்கு காலேஜ் ஃபீஸ் கட்டிட்டு வந்தாவே. சூர்யாவும் இந்த மாசம் தான் வேலைக்கு சேர்ந்திருக்கா, கையில ரூபாய் இல்லம்மா. உங்க அண்ணி சம்பளத்தை பத்தி தான் உனக்கே தெரியுமே, அது வீட்டு செலவுக்கே பத்தாது. அதனால என் மகன்கிட்ட ரூபாய் இருக்காது.
இவிய தரணும்னு நினைச்சாலும் இந்த கிழவி தர விடாது போல இருக்க.
சரோஜா, என்ன பிரச்சனைமா? இப்ப எதுக்கு 5000 கேட்டுட்டு வந்திருக்கா?
அவ மாமியாரு மீன் வியாபாரம் பண்ண சொல்லி மீனை கொடுத்துச்சான். இவ கொண்டு போய் நஷ்டத்துக்கு வித்துட்டு வந்திருக்காமா. ஆக்டா இப்ப நஷ்டம் கேட்டா 5000.
உனக்கு எதுக்கு இந்த மீன் வியாபாரம்லாம்? அதான் வராதுல்ல, ஏதாவது வேலைக்கு போக வேண்டியதானே? வேலை செஞ்சு ரூபாயை வாங்கி உன் கடனை அடை.
வேலை எங்க இருக்கு? நானே எங்க மாமியார்ட்ட வேலை கேட்டா மீனை தூக்கி தந்து வித்துட்டு வாணிச்சு. வேலையே கிடைக்க மாட்டேங்குதே, ஏதாவது வேலை இருந்தா சொல்லுங்க.
வேலையா? இந்த ஊர்ல வேலை யார்கிட்ட கேட்டது? நெட்ட மாதிரி, எனக்கு தெரிஞ்ச ஒரு இடத்துல வேலை இருக்கும்னு நினைக்கேன். என் கூட வாரியா கேட்டு பாப்போம்.
எனக்கு 5000 தான் வேணும், இல்லைன்னு டைவர்ஸ் ஆயிரும்.
அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது, அக்கா கிட்ட நான் பேசிக்கிறேன். 5000 தானே, ஒரு மாசம் பொறுத்திருந்து வாங்கிக்கிடுவாவே. நான் உன்னைய வேலையில சேர்த்து விடியே வா.
அதான் எங்க அம்மா சொல்லி எல்லாம் வேலையில சேர்த்து விடுவா போ.
மைனி வேலைன்னா கஷ்டமா இருக்கும்ல.
பின்ன வேலைன்னா கஷ்டமா தான் இருக்கும். நீ தானே வேலை வேணும்னு கேட்டா?
யாட்டே ஈஸியா இருந்தா நல்லா இருக்கும்.
வேலைன்னா கஷ்டமா தான் இருக்கும். போய் செஞ்சு பார்த்தாதான் கஷ்டமா நஷ்டமான்னு தெரியும். போ, ஏதாவது ஒரு வேலையை சேர்த்து விட்டா செய்.
ஏத்தே காலையில வேலைக்கு போனா சாயங்காலம் வீட்டுக்கு வந்துடணும். 3 வேளை சாப்பாடு தந்துடணும். மதியம் 1 மணி நேரம் உணவு விடுமுறை, சாயங்காலம் 1 மணி நேரம் காப்பி விடுமுறை, வாரம் ஒரு நாள் வீட்டுல இருக்க விடுமுறை. இந்த மாதிரிலாம் கொஞ்சம் சொல்லி வாங்கி தந்துருங்க தே வேலைய.
ஆ, அதெல்லாம் கிடைக்கும். வா, உன்னைய நான் சேர்த்து விடு.
ஏமா எங்கம்மா இவளை கூட்டிட்டு போறா? எங்க வேலை இருக்கு?
அது எனக்கு தெரியாது சரோஜா. ஒரு இடத்துல வேலை இருக்குன்னு சொன்னாதான் அங்கதான் கூட்டிட்டு போப் போறேன். போய் பார்த்து விசாரிச்சாதான் தெரியும். நான் கொண்டு போய் சேர்த்துட்டு வரேன். நெட்ட மாதிரி, வாமா போவோம்.
ஆ சரித்தே வாரேன்.
அம்மா இவளை எங்க கொண்டு போய் வேலைக்கு சேர்க்க போறா?